ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஆட்டு ஈரல் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க ஈரலையும் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் குருமிளகு தூள் போட்டு திரும்பவும் கிளறி நல்லா வேக விட்டுருங்க. அந்த குருமிளகு பொடி சேர்த்தாதாங்க இது டேஸ்ட் கொடுக்கும். அந்த பச்சை அந்த ஒரு மாதிரி கவிச்ச வாடை வரும் இல்லைங்களா, அதுவுமே வராது. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கோங்க. அந்த ஈரல் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye families.